வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். திருச்சி தெற்கு மாவட்டம் திருச்சி கிழக்கு மாநகரம் சார்பில் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இனி விரிவான செய்திகள். தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை ஒட்டி திருச்சி தெற்கு மாவட்டம் திருச்சி கிழக்கு மாநகரம் கலைஞர் பகுதி திமுக சார்பில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சிறப்புரையாற்றி பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். பகுதிச் செயலாளர் மணிவேல் தலைமை வகித்தார். கூட்டத்தில் கழக இளைஞரணி துணை செயலாளர் ஈரோடு கே இ பிரகாஷ், நாடாளுமன்ற உறுப்பினர் மாநகர செயலாளர் மதிவாணன், தலைமை கழக பேச்சாளர் குமரி பிரபாகரன் மற்றும் கழக நிர்வாகிகள் வண்ணை அரங்கநாதன், மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் பொற்கொடி, மாவட்ட வர்த்தக அணி அமைப்பாளர் செந்தமிழ்ச்செல்வன், வட்டக்கழக செயலாளர்கள் கலியமூர்த்தி, மகாலிங்கம் மற்றும் மாநகர பகுதி கழக நிர்வாகிகள், உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தலைமை கழக பேச்சாளர் குமரி பிரபாகரன் பிறந்தநாள் விழா கூட்டத்தில் சிறப்புரையாற்றினார். ஜி த்ரீ செய்திகளுக்காக திருச்சி மாவட்ட செய்தியாளர் சங்கர் ராமன்.
வேண்டுகிறேன். திருக்குறள்: பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார், இறைவனடி சேராதார். நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய விளக்க உரை என்பது, வாழ்க்கை எனும் பெருங்கடலை நீந்தி கடக்க முனைவோர் தலையானவனாக இருப்பவனின் அடி தொடர்ந்து செல்லாவிடில் நீந்த முடியாமல் தவிக்க நேரிடும் என்பது முத்தமிழர் கலைஞருடைய விளக்க உரை. அந்த விளக்க உரையோடு நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற முத்தமிழறிஞர் கலைஞருடைய பேரப்பிள்ளை, கொள்கை என்று வரும்பொழுது அதை காக்கக்கூடிய வீரப்பிள்ளை.